வணக்கம் மக்களே, வணக்கம். எங்கே பார்த்தாலும் Bitcoin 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 பேசுகிறாங்க. போகிற போக்க பார்த்தா டீ கடையெல்லாம் Bitcoin-ஐ பற்றி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த Bitcoin-ஐ பேசுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இளைஞர்கள் இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த Bitcoin-ஐ என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி யாருமே விலாவரியாக இதுவரை சொல்லாதனால இது நான் ஒரு வாய்ப்பாக எடுத்து நான் பேசிடுறேன். டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணணும் உங்கள் மனசில் என்ன இருந்துச்சுன்னா இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. இது எப்படி இயங்குது, இது எந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுது, இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குது, இது 2026-ல் வாங்கலாமா, அதை பற்றின முழு காணொலி இது. ஓகே, பேக் டு 2008. 2008 நீங்கள் வந்து மேட்ரிக்ஸ் படம் பார்த்தீங்களா என்னன்னு தெரில, யாரும் பார்த்துருக்கீங்களா? 2009-8 வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு கீனு ரிவிஸ் நடித்த படம் மேட்ரிக்ஸு. ஏன் மேட்ரிக்ஸை பற்றி பேசுகிறேன்னா, மேட்ரிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு கணிதமாக வரும், எழுத்தெழுத்தாக வரும். நீங்கள் பாருங்கள், டிஸ்பிளே காட்டுற பாருங்க, கணிதமாக வரும்ல. இப்போ அந்த கணிதத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, 2008 சந்தோஷி நக்கமோட்டோ, என்னடா அது பேர் அதுங்க, சந்தோஷி நக்கமோட்டோங்கிற ஒரு ஜப்பானியர். அவர் அன்ஐடென்டிஃபைடு ஆள். அவருக்கு அடையாளம் கிடையாளம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு வெள்ளை அறிக்கை அனுப்புகிறாரு உலகத்துக்கு. அவர் வெள்ளை அறிக்கை என்ன கொடுக்குறாருன்னா, மக்களே, எல்லாத்தையும் சொல்கிறாரு, உலக மக்களே, இந்த உலகத்தில் இருக்க நாடுகள்லாம் நம்மளை ஆளுது, அதிகாரம் பண்ணுறாங்க, நம்மள்கிட்ட இருக்கிற உழைப்பை வச்சு நம்மளோட பணத்தை வச்சு அவங்க வந்து பேங்க் ரன் பண்ணுறாங்க, அதில் பணத்தை அவங்க நமக்குள்ளே அனுப்புறதுக்கு அவங்களுக்கு கமிஷன் போகுது, இஷ்டத்துக்கு அவங்க பிரிண்ட் அடிச்சிடுறாங்க, இன்ஃப்ளேஷன் ஆகுது, கடைசியில் நம்ம தலையில் விடியுது. அதனால் கவர்மெண்ட்டையும் தாண்டி கவர்மெண்ட்டையும் மீறி கவர்மெண்ட்டே நினச்சாலும் உடைக்க முடியாத ஒரு சிஸ்டத்தை நான் கொண்டு வந்திருக்கேன். அது பேர் தான் பிளாக் செயின்ங்கிறாரு. Blockchain. இப்போது நம்ம Bitcoin பேசுனதோட முழு அர்த்தம் என்னென்னா கிரிப்டோ கரன்சி. இப்போது கிரிப்டோ கரன்சி வந்து மொத்த உலகத்தில் இப்போ ஒரு 10,000 கிரிப்டோ கரன்சி இருக்குது, ரைட்டா? ஆனால் அதிகப்படியாக எல்லாரும் பேசுறது Bitcoin-ஐ தான் பேசுகிறோம். அதனால் அந்த Bitcoin-ஐ எடுத்துக்கிறேன். அப்போது கிரிப்டோ கரன்சிங்கிறது 10,000 கரன்சி இருக்குது, அதில் ஒரு கரன்சியை Bitcoin எடுத்துக்கிறேன். சரி, Bitcoin ஃபிசிக்கலாக பார்க்கக்கூடியதா? கிடையாது. கையில் தொட முடியுமா? தொட முடியாது. அது ஒரு பேப்பராக? கிடையாது. அது ஒரு டிஜிட்டல் கரன்சி. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2008 அந்த வெள்ளை அறிக்கையில் ஒயிட் பேப்பரில் என்ன சொல்கிறாருன்னா, உலக நாடுகள்லாம் நம்பாமல் நம்மளே ஒரு சிஸ்டத்தை உண்டு பண்ணுவோம், அதை நான் உண்டு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மக்களை இனிமேல் இதை யூஸ் பண்ணுங்க, இந்த பிளாக் செயினை யூஸ் பண்ணுங்கிறார் அவர். அதோடு மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது எவ்வளோ பாதுகாப்பானதுங்கிறதுக்கு சொல்கிறாரு. அது ரியலி ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் அந்த பிளாக் செயின். எப்படின்னா, இப்போது block plus chain, block chain correct தானே? இதை பிரித்து எழுதுங்கன்னா என்ன எழுதுவீங்க? பிளாக் செயினை பிளாக் ப்ளஸ் செயின், ரெண்டு வேர்டு. அப்போ பிளாக் இருக்குது, செயின் இருக்குது. இப்போ என்னென்னா, உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலையும் பாக்ஸ் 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 பாக்ஸாக இருக்குது. அது எல்லாத்தையும் சங்கிலி போட்டு கட்டினா எப்படி இருக்கும்? எல்லாம் கனெக்டடு. அப்படின்னா என்னது? அது பேர் பிளாக் செயின், அவ்வளோதான். இந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Bitcoin இருக்குது. கவனமாக கேளுங்க. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே Bitcoin இருக்குது.
சரி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு பாக்ஸில் Bitcoin கண்டுபிடிச்சிட்டேன், வச்சுட்டேன், இனி அதோட விலையும் $1 கோட் சொல்கிறார். அப்போ 2008இல், ஆனால் 2010 வரை ஒரு ரூபாய் அதை மதிக்கலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, $1 இதை விருப்பப்படுறவங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த போர்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுறாரு. யாரும் கண்டுக்கல, யாரும் வாங்கலை, $1 இருந்திருக்கு. இன்றைக்கி அதனோட விலை $1,23,000 இப்போ கரெக்டாக ஒரு $90,000 போய்ட்டுருக்கு. நம்ம ஊர் படி 81 லட்சம் சார். 2008இல் 40 ரூபா சார், இன்றைக்கி 88 லட்சம் அது ரைட்டு. ஆனால் சொல்கிறேன்னா, அந்த ஒரு பாக்ஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது, வாங்குறவங்க வந்து வாங்கிக்கங்க அப்படிங்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு பாக்ஸ் ரெடி பண்ணோம்னா நீங்கள் மைன் பண்ணணுங்கிறாரு. அதாவது சுரங்கம் தோண்டி எடுக்கணுங்கிறாரு. என்ன சார் இது தோண்டி எடுக்குதா? நீங்கள் தான் கையிலே தொட முடியாதீங்க, இப்போ தோண்டி எடுக்கணுங்கிறீங்க. சார் உண்மை. Bitcoin எப்படி உண்டு பண்ணுறாங்கங்கிறத இதுதான் இங்கே தான் யாருக்கும் தெரியாத இதுவரை சொல்லப்படாத உண்மை என்னென்னா, Bitcoin எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னா, பெரிய வேர் ஹவுஸில் பெரிய பெரிய சூப்பர் கம்ப்யூட்டரில் டிஜி போட்டு, டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு, விண்டு போட்டு, சோலார் போட்டு ஒரு நாளைக்கு 5000 வாட்ஸு 6000 வாட்ஸு ஒரு மணி நேரத்துக்கு கரண்ட்டு கொடுத்து அந்த அந்த கம்ப்யூட்டர் இயங்கும். அந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணும்னா, அவர் கொடுத்த பாக்ஸுக்கு அடுத்த சீக்ரெட் நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு இயங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அது கரெக்டான நம்பர் மேட்ச் வரும்போது கரெக்டாக ஹால்ட் ஆகும். அடுத்த காயின் ரெடி. அந்த காயினை எந்த நபர், எந்த கம்ப்யூட்டர் எவர் ஆப்ரேட் பண்ணாரோ அவருக்கு ஒரு Bitcoin. புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த பிளாக் ரெடி. இப்போது அதுக்கடுத்த பிளாக் வரணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அவர் அடுத்து இந்த ரெண்டாவது பாக்ஸ் இருக்குல்ல, ரெண்டாவது பிளாக்கு, அந்த ரெண்டாவது பிளாக்கில் ஒரு சீக்ரெட் கீ இருக்கும். அந்த சீக்ரெட் கீயோட மேட்ச் ஆகக்கூடிய அடுத்த நம்பரை கண்டுபிடிக்கணும். சார் இது Blockchain. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வெள்ளை அறிக்கையில் நான் ஃபஸ்ட்டு Blockchain பிளாக்கை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்குள்ளே Bitcoin இருக்குது, அது யாராலையும் திறக்க முடியாது. ஏன் Bitcoin மிஷினே நினச்சாலும் திறக்க முடியாது. ஏன்னா அது ஒரு சீக்ரெட், அதாவது ஹேஷ்னு ஒன்று இருக்குது. ஹேஷ்டேக்கில் நம்ம கேள்வி போகிறோம்ல, ஹேஷ் மறை குறியீடு. அவர் என்ன சொல்கிறேன்னா, ஹேஷ் இருக்குது, அந்த ஹேஷு நம்ம கைரேகை எப்படி எல்லாத்துக்கும் ஒத்து போகாதோ அதே மாதிரியே அந்த ஹேஷு 21 மில்லியன் ஹேஷ் ரெடி ஆகும். ஒரு ஒரு பிளாக்குக்கும் ஒரு ஒரு ஹேஷ் வரும். பொருத்தமான ஹேஷ் வந்தால் தான் அந்த அடுத்த பாக்ஸில் அடுத்த பிளாக்கில் Bitcoin வருங்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறாரு, சரி ஆல்ரெடி ரெடியாக இருக்குது, அந்த Bitcoin யாராவது மாற்றிட்டாங்கன்னா அந்த ஹேஷை போய் மாற்றிட்டா மாற்ற முடியாது. ஹேஷை போய் மாற்றினா ஆட்டோமேட்டிக்காக அது ராங்னு வந்துடும், அதை போய் மாற்ற முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இங்கே பாருங்கள், ஹேஷ் இருக்கா? ஓகே, ஹேஷ் இருக்கா? இந்த ஹேஷில் இப்போ நான் எதாவது டைப் பண்ணுறேன் பாருங்கள், மாறிடுச்சா? ரெட்டாக மாறிடுச்சா?
ஏன்னா இந்த டேட்டாவில் நான் எதை மாற்றினாலும் மாறிடும். அதாவது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, ஒன்ஸ் கண்டுபிடிச்சிட்டீங்க, அதில் போய் இன்னொரு ஆள் போய் இதை மாற்ற முடியாது. ஓகே, இன்னொன்று அப்படியே பாருங்கள், ஹேஷுக்கு அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹேஷுக்கு அடுத்து பிளாக் இருக்குது. அங்கே பாருங்கள், பிளாக் ஓப்பன் பண்ணுறேன். பிளாக் பாருங்கள், பிளாக் 1, பிளாக் 2, பிளாக் 3 இருக்குதுங்களா? ஒரு ஒரு பிளாக் இருக்கா? இங்கே பாருங்கள், அடுத்து பிளாக் செயின், அங்கே பாருங்கள் பிளாக் செயின், அதில் பாருங்கள் பியர் 1 பியர் 2 இருக்குதுங்களா? இப்போ இது எப்படின்னா, இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒரு Bitcoin இருக்குது, அதோட ஹேஷ் நம்பரும் அதோட கடைசி ஹேஷ் நம்பர் என்னவோ அதோட ஹேஷ் நம்பர் கடைசி நம்பரு அடுத்த பாக்ஸில் ஃப்ரண்ட் நம்பராக வந்துடும். அதனால் இது எல்லாமே கனெக்டடு. புரிஞ்சிடுச்சிங்களா இப்போது? சரி சார், சரி சார், அப்போது Bitcoin அப்போ என்ன தான் சார் பண்ணுறாங்க சார்? பிட்காயினுங்கிறது நம்ம இந்தியாவில் கூட bitcoin crypto mining is allowed. Crypto mining sir, gold என்ன சார் பண்ணுறீங்க? மைன் பண்ணுறோம். மைன் பண்ணுறோமா? நிலக்கரி என்ன சார் பண்ணுறோம்? மைன் பண்ணி எடுக்கிறோம். அதான் மண்ணுலேருந்து நோண்டி எடுக்கிறோம். அதேமாதிரி Bitcoin இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய கம்ப்யூட்டரை வச்சு ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணால் எலக்ட்ரிக் பவர் அதிகமாக கன்சப்ஷன் ஆகும், அந்த EB பில்லை கொடுத்துட்றோம், ரைட்டு. கன்சப்ஷன் பண்ண கரெக்டான அந்த மேத்தமெட்டிக்ஸ் சால்வ் யார் பண்ணுறாங்களோ அதுதான் மேட்ரிங்க. கரெக்டான மேத்தமெட்டிக்ஸ் சால்வ் யார் பண்ணுறாங்களோ அந்த கீ கோடோட எது மேட்ச் ஆகுதோ அப்போ க்ரீன் லைட் எரியும். க்ரீன் லைட் எரிஞ்சுன்னா காயின் ரெடி. இப்போது அவர் கஷ்டப்பட்டு இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் போட்டு electricity லாம் போட்டு கண்டுபிடிச்சார்ல, அவருக்கு ஒரு செலவாக இருக்கும்ல, அந்த Bitcoin ஐ கண்டுபிடிச்சிட்டார்ல. இப்போது அதை நீங்கள் பார்க்குறீங்க, இந்த Bitcoin இல் எனக்கும் கொஞ்சம் கொடு அப்படிங்கிறீங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார்னா பார்ச்சலாக உங்களுக்கு கொடுப்பார். புரிஞ்சிச்சா? அப்போ மொத்தமாக அவர் அந்த சந்தோஷி நக்கமோட்டோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, சத்தோஷி நக்கமோட்டோ என்ன சொன்னார்னா, மொத்தமாக இந்த Bitcoin இல் சிஸ்டத்தில் 21 மில்லியன் பிளாக் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறாரு. இதுவரையும் 9,30,000 பிளாக் ஆல்ரெடி ரெடி கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. இப்போ எப்படின்னா, இந்தியாவில் பண்ணுறாங்களா மைனிங்? பண்ணுறாங்க. கனடாவில் பண்ணுறாங்களா? பண்ணுறாங்க. யார் சார் பண்ணுறாங்க? எங்கே இருக்கிறாங்க அவங்கெல்லாம்? சார் அவங்க வேர் ஹவுஸ்ன்னு போட்டு கம்ப்யூட்டரை போட்டு ரன் பண்ணுறான். இப்போ பாருங்கள், இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இதெல்லாம் கேட்டால் ஆச்சரியப்பட்டுருவீங்க சார். இவங்க ரன் பண்ணுறதை பார்த்து, சத்தம் வர்றதை பார்த்து, electricity பவர் வர்றதை பார்த்து கவர்மெண்ட்டுக்கே இவங்களுக்கு மேலே கடுப்பாயிடுச்சு. என்னடா இவ்வளோ கரண்ட் எடுக்கிறீங்க, நீங்கள் என்னடா பண்ணுறீங்கன்னா, we are doing a crypto mining, நாங்கள் சகோதர நகமோட்டை சொன்ன அந்த சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து புது பிளாக் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறானுங்க. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சிஸ்டம் கொதிச்சு போயிடுச்சு. கொதிச்சு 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 அதால் வந்து ஃபேன் வேறு ரன் ஆகிட்டே இருக்கணும். கரெக்டாக இவ்வளோ பெரிய சிஸ்டம் ஃபேன் ரன் ஆகிட்டே இருக்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை எடுத்து தண்ணிக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சப்மர்ஜ்டு டேட்டா சென்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே பாருங்கள், சப்மர்ஜ்டு டேட்டா சென்டர். ஏன்னா ஒரு டேட்டா சென்டர் இந்த கிப்ளின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ ரெடி ஆச்சு, ஞாபகம் இருக்கா? இந்த பாருங்க கிப்ளி. என்னது இது? சாட் ஜிபிட்டியில் இந்த கிப்ளி பிக்சரை கொடுனோன்னே சாட் ஜிபிடி அந்த 4 நாள் என்ன பண்ணுச்சு? சாட் ஜிபிடி ஹீட் ஆகி தண்ணி இல்லாமல் எங்கே அந்த என்ஜின் அந்த டேட்டா சென்டர் இல்லைங்க, அந்த டேட்டா சென்டரில் இத்தனை பேர் அந்த படத்தை ரெடி பண்ணனால அது ஹீட் ஆகி தண்ணி இல்லாமல் கூலிங் ஹை ஹீட் ஆகி ஷடவுன் ஆச்சு, ஞாபகம் இருக்கா? அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஓ இப்போ தண்ணி வேணும் அப்படிங்கிறனால cooling water, HVAC system, AC அதெல்லாம் போட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி பேசாமல் இதை கடலுக்குள்ள வச்சுட்டா என்னன்னு சொல்லி கடலுக்குள்ள வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டேட்டா சென்டரை. இப்போ இதே மாதிரி இந்த கிரிப்டோ மைனர் என்ன பண்ணுறாங்கன்னா, கிரிப்டோ மைனர்ஸ் அந்த அந்த கிரிப்டோ ரெடி பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை அந்த சிஸ்டத்தை எடுத்து உள்ளே வைக்கிறான் தண்ணிக்குள்ளே. இன்னொன்று அந்த சர்க்கியூட் போர்டெல்லாம் சம்மர்ஜ்டு லிக்விஃபைடில் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளேயே வச்சுருக்கான். ஏன்? கூலிங் ஃபேன் தேவையில்ல, ஹீட் ஆகாது, அதுக்குள்ளே கொண்டு போயிட்டான். ஏன் அவ்வளோ ஹீட் அது தேவைப்பட்டு அவ்வளோ ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போது ஒரு மேத்தமேட்டிக்கல் ஒரு ப்ராப்ளத்தை இந்த Bitcoin ஃபஸ்ட்டு பிளாக் கொடுத்துருச்சு, ரெண்டாவது பிளாக் அதை கண்டினியூ பண்ணுது, மூணாவது பிளாக்கு கண்டினியூ பண்ணுது, நாலாவது பிளாக்கு கண்டினியூ பண்ணுது. இது எல்லா பிளாக்கும் கனெக்டடு. நடுவில் ஒருத்தன் இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போது நான் இப்போ மொதல் இடத்துல போய் நான் தப்பு பண்ணுறேன். இங்கே பாருங்கள், மொதல் இதுலையோ இல்லை ரெண்டாவது இதுலையோ போய் நான் தப்பு பண்ணுறேன். பாருங்கள், எல்லா பிளாக்கும் தப்பாயிடுச்சு. கரெக்டாக? கீழே இங்கே பாருங்கள், நான் மைன்னு கொடுக்குறேன். இந்த இங்கே மைன்னு கொடுத்தா என்ன ஆச்சு பாருங்கள். மைன்னு கொடுத்தோன்னே ரிட்ரேட் ஆகிடுச்சு. அப்போ இந்த மைனர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பாச்சுன்னா திருப்பி இதை வந்து ஒரு பட்டன் அழுத்தாங்கன்னா மைனிங் திருப்பி ஆகிடும். அந்த கிடைச்ச நம்பருக்குள்ள அந்த பாஸ்வேர்டு அவங்களுக்கு தெரியும், அந்த கீவேர்டை போட்டால் திருப்பி வந்துடும். அதனால் இதை போய் யாருமே மாற்ற முடியாது சார். இன்னொன்று, டிரான்சாக்ஷனு உலகத்தில் இருக்க எந்த ஆளுக்கும் 10 நிமிஷத்தில் அனுப்பலாம். அதுதான் அந்த சிஸ்டத்தோட மேட்ரே, பிளாக் செயின். இப்போ பாருங்கள், பிளாக் செயின் தப்பா? Blockchain it's a scientifically fantastic one. Even all the governments are ready to adapt. எல்லா அரசுகளும் அதை தன்னுடையதாக்கி தானும் அதை உபயோகப்படுத்தணும், என் பேங்கிங் சிஸ்டத்தில் கொண்டாடணும், எல்லாமே முனைப்பாக இருக்கிறாங்க, அதை செயல்படுறாங்க. ஆனால் அதுக்கு எலக்ட்ரிக்கல் பவர் கன்சப்ஷன் ஆகுது, சூப்பர் கம்ப்யூட்டர் தேவை. அதே நேரத்தில் கிரிப்டோ அலௌடா? இப்போ இந்தியாவில் பாருங்கள், 2022லேருந்து 2022 முதல்ல இல்லைன்னாங்க, அப்புறம் 2023 வந்து யோசிக்கிறேன்னாங்க. அதுக்கப்புறம் இது ஆன்டி மணி லாண்ட்ரிங், சில பேர் வந்து கருப்பு பணத்தை இதுக்குள்ளே விட்டு பிட்காயினாக மாற்றி வச்சுக்கிறாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆயிடுச்சு, கிரிப்டோ மைனிங் அலௌடு. ஆனால் என் சிஸ்டத்துக்குள்ள நீ உலகத்தில் எங்கே நீ ப்ராஃபிட் பண்ணிவிட்டு லாஸ் பண்ணியிருந்தாலோ ப்ராஃபிட் பண்ணியிருந்தாலோ என்ன வேணால் பண்ணிக்க, உன் அக்கௌண்ட்டுக்கு இந்தியன் அக்கௌண்ட்டுக்கு கிரிப்டோ மணி வந்துச்சுன்னா 30% டேக்ஸு ப்ளஸ் 1% GST, நீங்கள் 31% டேக்ஸு. சார் ப்ராஃபிட்டில் இல்லை, நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டீங்க, 80,000 திருப்பி எடுக்கிறீங்க, அதுலேயே 30% டேக்ஸு.
அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் பிளாக் செயின் மேலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிளாக் செயின் அந்த ஆள் சத்தோஷி நக்காமோட்டோ பண்ணது super, blockchain is a perfect one, யாராலையும் கிராக் பண்ண முடியாது, ஏஎல்லாம் பக்கத்தில் நெருங்க முடியாது பிளாக் செயின் பக்கத்தில். அவன் அந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கான். அடுத்து இங்கே பாருங்கள், நம்பருங்க, நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அங்கே தான் போய் செட் ஆகும், அதை தான் கண்டுபிடிக்கும். இதுதான் கிரிப்டோ மைனிங், கரெக்டுங்களா? இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, பிளாக் செயின் மேலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த கரன்சியை நாட்டுடையதாக்கி ஒரு நாட்டோட கரன்சிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்ட்டாங்க. SEBI இதை அப்ரூவ் பண்ணியிருக்கா? அப்ரூவ் பண்ணலை. இதில் பிளாக் மணி உள்ளே போகுமா? போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கண்ட்ரோலே இல்லையா சார் உள்ளே போகிறதுக்கு? உள்ளே போய் யார் வேணால் கொண்டு போயிடலாமே. மணி லாண்ட்ரிங் நடக்குமா? நடக்கும். யோசிச்சு பாருங்கள், முதலீடுங்கிற பேரில் நீங்கள் அங்கே போட்டுட்டு நாளைக்கு எல்லா கண்ட்ரியுமே ஏதோ ஒரு G7ல் ஏதோ ஒரு மாநாட்டில் கூடுறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க நாங்கள் வந்து பேன் பண்ணுறோன்னா அடுத்த நாள் உங்கள் பணம் என்னாகும்? முடங்கும். இப்போ பாருங்கள், இது 2008லேருந்து இன்னி வரையும் பாருங்கள், அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டிங்களா எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்குது, எவ்வளோ ரூபாயில் இருக்குது பாருங்கள். சரி, இப்போ 2026ல் என்னாகும்? இங்கே பாருங்கள், அடுத்த சார்ட்டு அங்கே பாருங்கள். இது பேர் சிமெட்ரிக்கல் பேட்டர்னு சொல்லுவாங்க. சிமெட்ரிக்கல் பேட்டர்ன், இந்த மேலே இருக்க சிமெட்ரிக்கல் கோடை உடச்சிச்சின்னா மேலே போகும், கீழே உடச்சுன்னா அவ்வளோதான், நோஸ் டைவும்பாங்க. தலை தெறிக்க குப்பரை தடிக்க கீழே விழுகும், கீழே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது சார்ட்டு படி பார்த்தா பிளாக் செயின் சூப்பரான சிஸ்டமாக? எஸ், நல்ல சயின்ஸு. கிரிப்டோ கரன்சி அக்செப்டபுளாக? இதுவரை அக்செப்ட் இல்லை. இந்தியா அக்செப்ட் ஆகிருக்கா? இல்லை. சில நாடுகள் சுவிட்சர்லாந்து அது அக்செப்டேஷன் பண்ணியிருக்கு. ஏன்னா சுசு வழியாக தான் த்ரூ தான் எல்லா மணியும் வருது, எல்லாத்தையும் போகுது. கரெக்டாக நம்ம கேள்விப்படுறோமே கருப்பு பணம் அது இதுங்கிறமே, அதெல்லாம் எங்கே போகுது? அங்கே இருக்கிற பேங்க் த்ரூ வழியாக வந்து அந்த பேங்க் எங்கே அவங்க ஏன் அப்ரூவ் கொடுத்துருக்கா? பிட்காயின்குள்ளே போகுது. அதாவது கோவிட் டயத்தில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ ட்ரில்லியன் வந்து அமெரிக்கன் வந்து பிரிண்ட் அடித்தான். இந்த பிரிண்ட் அடித்த பணம்லாம் எங்கே போகுது? பிரிண்ட் அடித்த பணம் எல்லாம் கிரிப்டோ உள்ளே போயிருக்கு, பூம் பண்ணி வச்சுருக்கான், அதில் வாங்கி வச்சுருக்கான். இப்போ வா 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 எல்லோரும் வந்து வாங்க, எல்லோரும் வந்து வாங்குங்கிறான். இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் பண்ணியிருக்கேன்னா? நான் இதுவரையும் பண்ணலை, பண்ண போவதும் கிடையாது. இது அதிகாரப்பூர்வமற்ற ஒன்று. ஆனால் blockchain is a fantastic one, salute பண்ணி தான் தீரணும். பிளாக் செயின் சூப்பர். ஆனால் இந்த கரன்சி நம்ம நாடோ அல்ல அடுத்த நாடோ அதை பிரேக் பண்ணி ஒரு சிஸ்டத்தையே காலி பண்ணும் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் ஒத்துக்காது. இதுவரை நம்ம கவர்மெண்ட்டு அந்த இடத்த ஒத்துக்கலை. புரிஞ்சுங்களா? இவ்வளோதாங்க Bitcoin ஐ பற்றி டோட்டலாக உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.